Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான கேக்குங்க. என்ன வச்சு செஞ்சுருக்கோம் தெரியுங்களா? இட்லி மாவுங்க. இட்லி மாவு வச்சு நம்ம கேக் செஞ்சுருக்கோம். இதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. பாருங்கள், இப்போ இந்த இட்லி மாவு வச்சு எப்படி கேக் செய்யலான்னு சொல்லி பார்க்கலாங்களா? வீட்டில் உள்ள பொருள், ரொம்ப குறைவான பொருளை வச்சு நம்ம இந்த இட்லி மாவு வச்சு கேக் செஞ்சுருக்கோங்க. அவ்வளோ டேஸ்டியாக யம்மியாக இருந்தது. வாங்க, என்னென்ன பொருள்னு போட்டு செஞ்சுருக்கோன்னு போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. பாருங்கள், ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேங்க. இந்த கப்பால், சின்ன கப்பு தாங்க, அதில் ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேங்க. அதே சமயம் ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரைங்க, கால் கப்பு வந்து ரவை, 2 ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி, கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, ஒரு 5 பாதாம் பருப்பு நறுக்கி வச்சுருக்கேங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். முட்டையோ பாலோ தயிரோ எதுவும் தேவையில்லைங்க. இந்த பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கலாங்க. அந்த கிண்ணத்தில் இந்த இட்லி மாவை ஊற்றிக்கிங்க. முடிஞ்ச அளவு புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. புளிச்சிருக்கக்கூடாது, ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. அப்போ அது இப்போ மாவு இப்போ சாயங்காலம் அரைச்சிட்டு காலையில் இட்லி ஊற்றுறோம்லங்க, அந்த மாவாக இருந்தால் ஓகேங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் அந்த மாவை ஊற்றிட்டு அதுலேயே அந்த அரை கப்பு நாட்டு சக்கரை வச்சுருக்கோம் இல்லைங்களா, எடுத்து போட்டுக்கலாங்க. அதில் கால் கப்பு ரவையும் எடுத்து போட்டுக்கலாம். வறுக்காத ரவை தாங்க நான் போட்டிருக்கிறது. இதுலேயே வந்து அந்த கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு அதையும் போட்டுக்குங்க நல்லா. இந்த இதில் வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்திக்கலாம், இல்லை ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்திக்கலாம். அது நம்மளோட ஆப்ஷனுங்க. நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலக்கி கலக்கி எடுத்துருங்க. ஒரே பக்கமாக கலக்குங்க, ரொம்ப அடித்து கலக்கணும்லாம் அவசியம் இல்லை, சரிங்களா? இதுலேயே அந்த டூட்டி ஃப்ரூட்டி 2 ஸ்பூனு போட்டாச்சுங்க. அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்களேன். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கலாங்க. நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா வாசமே இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. அவ்வளோதாங்க. இதையும் நல்லா ஊற்றி கலக்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம எந்த கிண்ணத்தில் கேக் பேட்டர் ஊற்றுறோமோ அதில் ஊற்றிடலாங்க. நான் இன்றைக்கி கேக் டின்னு தான் வந்து நெய் தடவி அதில் வந்து கோதுமை மாவு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கேக் டின்னில் தான் நான் இன்றைக்கி ஊற்றி வைக்க போகிறேங்க. நம்ம இன்றைக்கி அன்னையர் தின ஸ்பெஷலுக்கு இன்றைக்கி நம்ம கேக் செஞ்சு நம்மளுக்கு நாமே வெட்டி சாப்பிட்டுக்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த டின்னில் இப்போ ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு அது ஏர் பபுள் இல்லாமல் லைட்டாக டேப் பண்ணுங்கள், அப்படியே தட்டி விடுங்க. மாவு ஊற்றுனதும் அப்படியே எங்கேயாவது ஏர் பபுள் ஹோல் இருக்கும், அதுக்காக நம்ம லேசாக அப்படியே தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாதாம் பருப்பு ஒரு 4-5 பீஸு, அதை எடுத்து அப்படியே ஸ்கேட்டடாக அப்படியே தூவி விடுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா தூவி விட்டுட்டு எடுத்து நம்ம குக்கரில் வைக்க வேண்டியதாங்க. இந்த பேட்டர் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் என்ன பண்ணிட்டேன்னா, கேஸில் சிம்மில் குக்கரை வச்சு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ரீ ஹீட் பண்ண குக்கரில் அப்படியே தூக்கி இந்த கேக் டின்னை உள்ளே வச்சிடலாங்க. அப்படியே எல்லாத்தையும் போட்டுடலாங்க. போட்டிங்கன்னா நம்ம அந்த மைதா மாவு கோதுமை மாவு கேக்கெல்லாம் செய்கிற மாரி 3/4 மணி நேரம் 50 நிமிஷம்லாம் தேவையில்லைங்க. இது அதிகபட்சம் 20லேருந்து 25 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், குக்கர் மூடியில் கேஸ்கெட்டோ வெயிட்டோ போடக்கூடாதுங்க. உள்ளார குக்கருக்குள்ளார வந்து நான் ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுருக்கேன். ஈவனாக நிற்கிறதுக்காக பிளேட் ஒன்று வச்சுட்டேன். இதுக்கு மேலே எடுத்து இப்போ நம்ம கேக் டின்னை வச்சிடலாங்க. கை சுட்டுடாமல் பார்த்து ஜாக்கிரதையாக வைக்கணுங்க. நான் இடுக்கி வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. வச்சுட்டு இப்போ குக்கரை மூடிடுங்க. மூடி வச்சு கரெக்டாக 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷங்க. இந்த வேகிற கேக் வேகிற டைம் பார்த்திங்கன்னா அந்த உயரத்தை பொறுத்து டிஃபர் ஆகுங்க. உயரம் கம்மியாக இருந்தால் சீக்கிரம் வேகுங்க, உயரம் அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். பாருங்கள், நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம் கூட இல்லை, சிம்மில் தான் வச்சுருக்கேங்க. நம்ம ஒரு 25 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சுங்க. இதுக்கிடையில் நான் 20 நிமிஷம் ஆனதும் எடுத்து திறந்து பார்த்தேங்க. ஆனால் வேகலை. லேசாக கத்தி வச்சு பார்த்தா வேகலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். திரும்ப ஒரு 5 நிமிஷம் லைட்டாக ஒட்டுச்சு. அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், திரும்ப ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேங்க. விட்டு 25 நிமிஷம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணி எடுத்தேங்க. சூப்பராக நல்லா ஃபோமியாக சாஃப்டான இட்லி மாவு கேக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. குழந்தைங்க கேக்குன்னு கேட்டால் அரை மணி நேரத்தில் உடனே வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துர்லாங்க. இதில் ஒரு இது நான் உங்ககிட்ட காமிக்க விட்டுட்டேங்க. வெனிலா எசன்ஸ் போடாமல் நான் ஏலக்காய் பவுட்ரு போட்டேங்க. அதை உங்ககிட்ட காமிக்க விட்டுட்டேன், மறந்துட்டேன், வீடியோ எடுக்க விட்டுட்டேன். சரிங்களா? இப்போ இது கேக்கு நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வெளியே எடுத்துடலாங்க. எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம சுற்றி கத்தியை வச்சு எடுத்து விட்டுட்டு எடுத்து இந்த நடுவில் இருக்க ஹோல் தாங்க நான் 20 நிமிஷத்துக்கு ஆயிடுச்சுன்னு கத்தியை வச்சு குத்தி பார்த்துட்டேங்க. அது வேகலை, அதனால் அது அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு பிளேட் வச்சு கவுத்தி எடுத்துடலாங்க. சூப்பராக அப்படியே அழகாக மோல்டில் இருந்து அந்த கேக் டின்லேருந்து விழுந்துருச்சுங்க. பாருங்கள், அடி பிடிக்கல, கேக் டின்னில் ஒட்டலை, என்ன அளவு கலர் சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஃபோமியாக சாஃப்டாக இருக்குங்க. இப்போ அப்படியே திருப்பி கேக்கை திருப்பி வச்சு கட் பண்ணி சாப்பிட்லாங்களா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம் கேக்கு. பாருங்கள், திருப்பி வச்சாச்சா? இப்போ சூப்பராக கட் பண்ணலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம அப்படியே கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், டின்னில் கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா? கருகலை, அடி பிடிக்கல, ஒன்றும் ஆகலை. அப்படியே என்ன பண்ணுறீங்க, இப்போ நறுக்கி எடுக்கிறீங்க. கத்தி வச்சிங்கன்னா எந்த அளவு சாஃப்டாக இறங்குதுன்னு பாருங்களேன். அவ்வளவு சாஃப்டாக ஃபோமியாக இருந்ததுங்க இந்த கேக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த இட்லி மாவை வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுங்களா இந்த இட்லி மாவு கேக்கு. அவ்வளோ சாஃப்டாக ஃபோமியாக நல்லா இருக்குங்க. இந்த டூட்டி ஃப்ரூட்டி இந்த நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.